மத்திய பிரதேச மாநிலத்தில் தேசிய அளவிலான கேரம் போட்டியானது நடைபெற்றது. அதில் நம்முடைய விழுப்புரம் மாவட்டத்தைச் சேர்ந்த பவன்குமார் என்னும் மாணவன் தொடர்ச்சியாக நான்காவது முறை தேசிய அளவிலான ஜூனியர் கேரம் போட்டியில் பங்கேற்று இந்த முறை கோல்டு மெடல் வின் பண்ணிட்டு வந்திருக்கிறாரு. ஸோ அவர் வந்து கடந்த மூன்று முறை அவர் பங்கேற்ற பொழுது ஏழாம் இடமும் ஐந்தாம் இடமும் எடுத்து வந்தார். தற்போது இவர் டீம் சாம்பியன்ஷிப் பிரிவிலும் இண்டிவிஜுவல் பிரிவிலும் தங்கப் பதக்கம் வென்று நம்முடைய மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துள்ளார். நம்முடைய மாவட்டம் மட்டுமன்றி தமிழ்நாட்டிற்கும் இந்தியாவுக்கும் பெருமை சேர்த்துள்ளார் என்பதை இந்த தருணத்திலே மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இதற்கு தனிப்பட்ட நபரான நான் மட்டும் பொறுப்பல்ல. ஏன்னா இதற்கு உறுதுணையாக இருந்த மிக முக்கியமான நபர் வந்து எங்களுடைய இளஞ்செழியன் சார். அவர் தான் நம்ம மாவட்ட கேரம் சங்கத்தோட செயலாளர் அவர்கள். தற்போது அவர் அமெரிக்காவில் இருக்காரு. ஸோ அவர் அதனால இதில் பங்கேற்க முடியல. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இவர் நம்மளோட விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்த தூய இருதய ஆங்கிலோ இந்திய மேல்நிலைப் பள்ளியில 12ஆம் வகுப்பு பயிற்சி இருக்கிறாரு. ஸோ அந்த ஸ்கூல்ல பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவிலே 20 போர்டு லைட் செட்டிங்கோட இருக்கிற ஒரே ஸ்கூல் அந்த ஸ்கூலு தான். அந்த ஸ்கூல்ல அவங்க ஹெட்மிஸ்ட்ரஸ் சிஸ்டர் அருட் சகோதரி மங்களமேரி அவர்கள் 20 போர்டு கொடுத்து, அது கரண்ட் பில்லு கட்டி, நாங்கள் கேட்ட எல்லா வசதியுமே செஞ்சு கொடுத்து, அவங்க எங்களை அனுமதிச்சனால தான் இந்த அளவுக்கு ஒரு ரிசல்ட் எங்களால் கொடுக்க முடிஞ்சுன்னு இந்த நேரத்தில் நாங்கள் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் இதற்கு உறுதுணையாக இருந்த விழுப்புரம் மாவட்ட கேரம் சங்கத்தின் அனைத்து நிர்வாகிகளுக்கும், தமிழ்நாடு மாநில சங்க அனைத்து நிர்வாகிகளுக்கும், பெற்றோர்களுக்கும், இருபால் கோச் ஆசிரியர்களுக்கும், பயிற்சியாளர்களுக்கும், அனைத்து சக பிளேயர்களுக்கும் இந்த நேரத்திலே மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.